அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குருவோட காரகத்துவமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் ஜோதிடத்தில். அதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா உடல் பருமன், அதாவது தொந்தி, அதாவது தொப்பைன்னு சொல்கிறீங்களா. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது? தொப்பை ஏற்பட, அதாவது உடல் பருமன் ஏற்படுறதுக்கான மிக முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா குரு தான். குரு பகவான் தான் வந்து உடல் பருமனத்துக்கும் காரணம், பணத்துக்கும் காரணம், பெரும் பணத்துக்கும் காரணம் அவர் தான். உடல் பருமனுக்கும் அதாவது தொப்பைக்கும் காரணம் அவர் தான். அவருடைய வீடான ஆட்சி வீடான மீனம் மற்றும் தனுசு, இந்த ரெண்டு வீடுகள் தான் ரொம்ப முக்கியம். மற்றும் உச்ச வீடான கடகம், இந்த மூன்று வீடுகள் தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனுசு லக்னமாகவோ அல்லது ராசியாகவோ, மீன லக்னமாகவோ அல்லது ராசியாகவோ இருக்கும் பொழுது, அல்லது கடக லக்னம் அல்லது கடக ராசி இருக்கும் பொழுது அவர்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் பருமன் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தொப்பை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இது நிறைய பேருக்கு இருக்கும். தனுசு லக்னம், மீன லக்னம், கடக லக்னம் எல்லாருக்கும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஒல்லியாகவும் இருக்காங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் வரும், யார் யாருக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா இந்த மூணு ராசியில் இருக்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ வரும்? குருவின் தசையோ அல்லது புத்தியோ நடக்கும் பொழுது ஒருவதற்கு உடல் பருமன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஸோ குரு தசைன்றது ஒரு பதினாறு வருடம் இருக்குது. குரு தசை ஆரம்பிக்கும் பொழுது உடல் பருமன் ஏற்பட அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து குறைக்க முடியாது அவங்களால. அந்த பதினாறு வருடமும் ஒரு உடல் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம், ஒரு உணவு முறை கடைபிடித்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம். சொல்கிறேன் இல்லையா, உடம்பு உடல் எடை எடை ஏறாமல் கூடாமல் மெயின்டைன் பண்ண முடியுமே தவிர குறைக்கிறதுன்றது வாய்ப்பு ரொம்ப குறைவாகவே இருக்கும். முக்கியமாக அந்த குரு தசை அல்லது குரு புத்தி. குரு புத்தி வந்து ஒரு ரெண்டு வருஷம், ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் நல்லா குண்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஓடி ஓடி விளையாடி உடம்பு குறைச்சிருவாங்க, மறுபடியும் பழைய பொசிஷன் வந்துடுவாங்க. அது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ரெண்டு வருஷம் தான் இருந்திருக்கும் குரு தசை. அந்த ரெண்டு வருஷம் உடம்பு ஏறி இருக்கும் அவங்களுக்கு. அடுத்த வருஷம் டக்குன்னு குறைச்சிருவாங்க, மறுபடியும் பாடி ஃபிட் ஆகி அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. இது என்ன காரணம்னா குருவோட புத்தி நடந்திருக்கும். அது முடிஞ்ச உடனே சனி புத்தி சனி புத்தி ஆரம்பித்த உடனே உடல் எடை குறைஞ்சிரும். ஸோ எப்போ குறையும் அப்படின்னா குரு தசை முடிஞ்சு சனி தசை ஆரம்பி ஆரம்பிக்கும் பொழுது உடல் எடை குறைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போது குரு தசை முழுவதுமே ஒருவருக்கு உடல் எடை கூறுவதற்கான வாய்ப்பே இருக்குது. ஸோ அந்த டைமில் நம்ம உடல் எடை கூடாமல் பார்த்துக்கணும், இருக்கிறத மெயின்டைன் பண்ணலாம். அந்த உணவு கட்டுப்பாடு, எக்ஸசைஸு, ப்ராப்பர் எக்ஸசைஸ் மூலமாக கண்டு பண்ணுமே தவிர குறைச்சிறது, உடல் எடையை குறைப்பதுன்றது ரொம்ப கஷ்டமான கா விஷயமாக இருக்கும் அந்த குரு திசையில். முக்கியமாக பொதுவாகவே தனுசு மற்றும் மீன லக்கணக்காரங்களுக்கு, கடக லக்கணக்காரங்களுக்கு உடல் பருமன், உடலில் இருக்கக்கூடிய தசைகள் அதிகமாக தான் இருக்கும். கொழுப்பு கொழுப்பு சத்து சொல்கிறாங்களே அது அதிகமாக தான் இருக்கும். இந்த கொழுப்பு சத்து பார்த்திங்க அப்படின்னா காரகிரகம் குரு தான். குரு ஒருத்தருக்கு ஆட்சியாகவோ உற்சவம் இருந்துட்டாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க உடல் பருமனை, உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம்.
உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.